Hello viewers, welcome to Kalai Real Estate. இப்போ நம்ம சேனலில் பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி 90 சென்ட்டு தென்னந்தோப்பு ஃபார்ம் லேண்ட் பண்ணுறதுக்கு அருமையான ப்ராப்பர்ட்டி சேலுக்கு வந்திருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நியூவாக வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோ வந்துகிட்டே இருக்கும். இந்த ப்ராப்பர்ட்டி டோட்டலாக 90 சென்ட்டுங்க. ஒரு தண்ணி வசதி போரோட வந்திருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து உங்களுக்கு வந்து எங்கே லொக்கேட் இருக்குன்னா, பொள்ளாச்சி டு கோயம்புத்தூர் மெயின் ரோட்டில் கிணத்துக்கடவு. கிணத்துக்கடவுலேருந்து ஈஸ்ட் சைடு வந்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டிக்கு நம்ம ரீச் ஆயிடலாங்க. ஒரு 6 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி வந்தால் இந்த லேண்டுக்கு நம்ம ரீச் ஆயிடலாங்க. நல்ல டெவலப்பான ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்திருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டி டோட்டலாக வந்து உங்களுக்கு 90 சென்ட்டுங்க. மெயின் ரோட்லேருந்து, அதாவது உங்களுக்கு பொள்ளாச்சி டு கோயம்புத்தூர் மெயின் ரோட்லேருந்து உங்களுக்கு ரொம்ப பக்கமாக வந்துடும். அதில் உள்ளே வந்தீங்கன்னா கட் ரோட்டில் ரொம்ப பக்கமாக ஒரு 1 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி போனால் இந்த லேண்டுக்கு நம்ம வந்து ரீச் ஆயிடலாம். மண் தடத்தில் போகணும். பஞ்சாயத்து ரோட்டு மேலே இந்த ப்ராப்பர்ட்டி வந்திருக்குங்க. லேண்டு வந்து சின்ன பட்ஜெட்டில், அதுவும் ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு நிறைய பேர் பார்த்துட்டு இருப்பீங்க. அவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக செட் ஆகும். இந்த லேண்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா 90 சென்ட்டுக்கு ஒரு 65 தென்னை மரம் இருக்குங்க. எல்லாமே காப்பு மரம், கன்று மரம் தான் உங்களுக்கு. மரங்கள் வந்து எல்லாமே நாட்டு மரம் தான் போட்டிருக்காங்க. நெட்டைக்குட்டை நாட்டு மரம் தான் போட்டிருக்காங்க. ப்ராப்பர் விவசாயிக்கிட்டே இருக்குதுங்க இந்த லேண்டு. லேண்டு வந்து உங்களுக்கு ரீசேலெல்லாம் கிடையாதுங்க. ப்ராப்பராக விவசாயிக்கிட்டே இருக்குதுங்க. அவ்வளோ பக்குவம் பண்ணி வச்சு மரத்தில் எல்லாமே ஃபுல்லாக காப்பாக இருக்குங்க. இந்த 90 சென்ட் தென்னந்தோப்புக்கு ஒரு போர் இருக்குங்க. அந்த போரில் வந்து ஈக்குவல் ஷேர் நம்ம ஓட்டிக்கலாம். ஈக்குவல் ஷேர் மீன்ஸ் உங்களுக்கு ரெண்டு பேர் இருக்காங்கன்னா ஆளுக்கு 4 நாள் அப்படி நம்ம ஓட்டிக்கலாங்க. ஆளுக்கு 3 நாள், வாரத்தில் 3 நாள் 3 நாள் அப்படி ஓட்டிக்கலாம். அது நம்ம வந்து லேண்டு எக்ஸ்பர்ட்டியோட அண்டர்ஸ்டாண்டிங் பொறுத்து நம்ம ஓட்டிக்கலாங்க. லேண்டை பற்றி பிரச்சனை இல்லை. ஏன்னா ஓனர் தான் பிரித்து கொடுக்குறாரு. அதனால் நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி ஓட்டிக்கலாங்க. சப்போஸ் எங்களுக்கு தனியாக வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சாலும் நம்ம வந்து போர் போட்டுக்கலாம். நமக்கு வந்து பக்கத்தில் ஆறு இருக்குங்க. நீங்கள் நேரில் வந்து பார்க்கும்போது கண்டிப்பாக லேண்டை பற்றி உங்களுக்கு புரியும். லேண்டு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரோடு வசதி உங்களுக்கு ஒரே ரோடுங்க. மெயின் ரோட்லேருந்து ஒரே ரோடு நீங்கள் வந்து லேண்டுக்கு ரீச் ஆயிடலாம். நல்லா டெவலப்பான ஏரியாவில் இருக்குது. சின்ன ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக இந்த ப்ராப்பர்ட்டி செட் ஆகும். ப்ராப்பர்ட்டி ப்ரைஸ் வந்து ஒரு சென்ட் வந்து 1 லேக் கோட் பண்ணுறாரு. 90 சென்ட்டு 90 லேக்ஸ் கோட் பண்ணுறாரு. நேரில் வந்து லேண்டு பாருங்கள். லேண்டு பிடிச்சுன்னா நம்ம நீட்டாக பேசி கொடுக்கலாம். லேண்டு பிடிக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கால் பண்ணி கேளுங்க. கண்டிப்பாக இதே மாதிரி ப்ராப்பர்ட்டி நிறைய வச்சுருக்கோம். கால் பண்ணி கேளுங்க. எம்டி லேண்டு, தோப்பு, ஃபார்ம் ஹவுஸ் நீங்கள் வேணும்னா கண்டிப்பாக நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.